வெள்ளை பூசணிக்காய் எடுத்துட்டு அதோட தோலெல்லாம் சீவி நல்லா சின்ன சின்ன துண்டாக அரிஞ்சு இல்லை துருவியோ மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு திருப்பி நல்லா அரைச்சி அதை வடிகட்டி எடுத்துட்டோம்னா நல்ல ஜூஸ் ரெடி. இப்போது அதில் ஒரு துளி கொஞ்சோண்டு உப்பு, தேவையான உப்பு, ஒரு பிஞ்ச் மிளகுத்தூள், நீங்கள் தேவைப்பட்டால் சீரகத்தூள் கூட போட்டுக்கலாம். போட்டு குடிச்சிங்கன்னாக்கா ஒரு ஹெல்த்தியான ஒரு பானம், ஒரு ஜூஸ் ரெடி. இது வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை எடுத்துக்கலாம். தண்ணி சத்து நிரம்ப இருக்குது இதில். இது வந்து உடம்புக்கு தேவையான இதை வச்சுட்டு கழிவு இல்லாமல் நல்லா வெளியேற்றிடும். வெயில் காலத்தில் அடிக்கடி வா தினசரி கூட எடுத்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது குளிர்ச்சியை தரக்கூடியது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.